வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
நேற்று சென்னை மெரினா கடற்கரையில் இந்திய விமானப்படை சார்பில் நடந்த விமான சாகச நிகழ்ச்சியை பார்க்க வந்த ஐந்து பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இது குறித்து நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் அதிமுகவை சேர்ந்த kovai sathyan அவர்கள். வணக்கம் சார். ஐந்து பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து உடல்நிலையில் ஏதாவது மாற்ற பாதிப்புகள் இருந்திருக்கலாம். அது வெயில் தாக்கம் தான் காரணமே தவிர கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது காரணம் இல்லை. இதை அரசியலாக்க வேணாம் அப்படின்னு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்றாரு.
அவரோட மன்னர் ஸ்டாலின் தான் எதிர்கட்சி அரசியல் செய்யாமல் அவிலா செய்யும்னு கேட்டிருக்காரு எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது. நாம் எதுனா அரசியல் ஆக்கலை, உண்மையை சொல்கிறோம் மக்கள்கிட்ட, அதுக்கே இவ்வளோ பதட்டம். ஒரு கேடு கெட்ட ஆட்சி, அதுக்கு இந்த மூன்றரை ஆண்டு ஆட்சியே சாட்சிங்கிற மாதிரி இருக்குது. இத்தனை லட்சம் மக்கள் வருவாங்கன்னு சொன்னதே அவங்க தானே. அப்போ ஏற்பாடுகள் யார் செய்யணும்? வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நேத்திக்கு மட்டுமே வெயில் பயங்கர கடினமாக இருந்ததா? இத்தனை மக்கள் கூடும் இடங்களில் எத்தகைய அடிப்படை வசதிகள் செய்யணுங்கிற இது கூட தெரியாமல் எதுக்கு இப்படி பூசி முழுகிறாருன்னு புரியலையே. இப்போ கூட பார்த்தோம்ல டிவியில், ஒரு பெண்மணி இரண்டரை வயது குழந்தை, அவருடைய கணவன் இறந்ததை பற்றி விவரிச்சாங்களே இப்போது. அதுவும் சாகச நிகழ்ச்சி பார்த்துட்டு திரும்பும் பொழுது அவங்க வந்து அந்த மனைவியிலேருந்து ஒரு பத்து நிமிட பயணத்தில் தான் அவர் கணவர் இறந்து கிடந்திருக்காரு. ஆம்புலன்ஸ் வசதி இல்லை, முதலுதவி செய்யுங்க செய்யுங்கன்னு கெஞ்சினேன், யாரும் செய்யலை. பேட்டி பார்க்குறீங்களா? நம்மளாம் எதுவும் சொல்லலையே, மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் சொல்கிறோம். நான் நேரடியாக என் கண் முன்னாடியே என் மரணத்தை பார்த்தேனே, நானே என் குடும்பத்தோடு போயிருந்தேனே அங்கே போய். ஆனால் மெரினா கடற்கரை ரொம்ப கூட்டமாக இருக்க போகுதுன்னு சொல்லி நான் பட்டினப்பாக்கம் பீச்சுக்கு போனேன். பக்கத்தில் Foreshore estate, Pattinapakkam beach, Sun T V ஆஃபீஸெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி இருக்கிற ஏரியா. அங்கே போக்குவரத்தே நெறிப்படுத்துவதற்கே ஆள் இல்லை. ஒரு வண்டியை நிறுத்திட்டு ஒரு கடற்கரையில் ஒரு பத்து நிமிஷம் நிற்கும் போது கண்ணு முன்னாடி குழந்தைங்க மயக்கம் போட்டு விழுகிறத பார்க்குறேன். ஒரு பதினாலு வயசு பொண்ணு மயக்கம் போட்டு விழுகுது கண்ணு முன்னாடி, கண் அப்படி மேலே சொறி நிற்கிது. அது ஹீட் ஸ்ட்ரோக் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் கூட மக்கள்கிட்ட கிடையாது. மயக்கம் போட்டு விழுகிறாங்கிறத விட இந்த மாதிரி வெயிலின் தாக்கத்தில் ஹீட் ஸ்ட்ரோக் வரும் அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாது. உடனே அந்த பதினாலு வயது பெண்ணை ரொம்ப கேட்டு நேராக பக்கத்தில் இருக்கிற போலீஸ்கார்ட்ட போய் கேட்குறேன், உடனடியாக இந்த மருத்துவ வசதி பக்கத்தில் ஏதோ இருக்கா, ஏதோ இருக்குன்னா சொல்லுங்கள், மருத்துவரை அணுகுங்க, உடனே கூப்பிடுங்கிற. அவர் வந்து சார் எனக்கு ஒன்றும் தெரியல சார், நீங்கள் நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படிங்கிறார். நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த நூற்றி எட்டு வரல. அந்த பெண்மணியை அருகில் இருக்கிற ஒரு காரில் உட்காத்தி வச்சு ஏசி ஆன் பண்ணி தண்ணீர் கொடுத்து, ஆம்புலன்ஸ் வந்துச்சான்னு கூட தெரியல. நான் அதை அந்தளவுக்கு கூட முடியல நிலவரம். பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் அப்படியே பொத்து பொத்துன்னு விழுகுறாங்க, கண்ணு முன்னாடி விழுகிறாங்க. இதானே உண்மையாக நடந்த விஷயம்.
மருத்துவ வசதிகள் அப்போ அங்கே அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்றீங்களா?
மருத்துவ வசதிகளே இல்லைங்கிறத உண்மை, அந்த அளவுக்குங்கிறதே இல்லை. இவங்க சொல்கிற மாதிரி நாற்பது ஆம்புலன்ஸ் எங்கே நின்றுருந்துச்சு? நாற்பது ஆம்புலன்ஸு. ஸ்டாலின் ஒரு குடும்பத்தினர் வந்து டென்ட்டு போட்டு அமைதியாக ஏசி போட்டு உட்காந்து, அது பக்கத்தில் விவிஐபி ஏரியாவில் ஆம்புலன்ஸ் இருந்துச்சு. ஆம்புலன்ஸ் கூப்பிட்ட இடத்துக்கு வருவதற்கு போக்குவரத்து சரி செய்யறக்கே இல்லையே, எல்லாம் ரோட்லலாம் நிறுத்தியிருந்தாங்க. மக்களுக்கு எங்கே போய் பார்க்கிங் பண்ணணும்னு தெரியலையே.
கார் ஆகட்டும், டூ வீலர் ஆகட்டும், இல்லை ரோட்டில் நிறுத்திட்டு போக வேண்டிய நிலைமையாக இருந்துச்சு.
இன்னைக்கு ஆர்எஸ் பாரதி அமைப்பு செயலாளர் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, மகாமக குளத்துல நீங்க தனிப்பட்ட விஷயங்கள் நீங்க குளிக்க போகும்போது அங்க நூறு பேர் இறந்தாங்க, உங்களுடைய பிரச்சார கூட்டத்துல ஆறு பேர் இறந்தாங்க, நீங்க வெளில வர்றது கூட தெரியாம தூங்குனப்ப சென்னையே வெள்ளத்துல மூழ்குச்சு, இப்படி நாங்க பல இதை பட்டியலிட முடியும் அப்படின்னு சொல்றாரு.
இப்போ என்ன சொல்றாரு? ஒரு தவறுக்கு இன்னொரு தவறு மேற்கோளிட்டு காட்டுவாங்களா? அப்போ அவர் பேசுறதை மட்டும் எதை வச்சு அரசியல் பண்ணுறாரு? உயிரிழந்ததை வச்சு தான் அரசியல் பண்ணுறாரு. ஒரு தவறுக்கு இன்னொரு தவறு நியாயங்கிற மாதிரி பேசுவாரா? வெக்கமாக இல்லையே? ஆர்எஸ் பாரதி குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு இப்படி இருந்துன்னு பேசுவாரா? அப்படி இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லி தானே ஆட்சி அதிகாரத்தில் வந்து உட்காடுறாங்க. நீங்கள் தானே கூப்பிட்டீங்க, பதினஞ்சு லட்சம் பேர் வருவாங்க வாங்கன்னு சொல்லி மு க ஸ்டாலின் தானே அழைப்பு விடுத்தாரு. ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும் ஏசியை போட்டு உட்காந்திங்களே, நல்லா சௌரியமாக உட்காந்திங்க. ஒரு தேசப்பற்று, ஒரு நாட்டுப்பற்று இருக்கிற ஒரு ஒரு குடிமகனும் சரி நம்ம வந்து இந்த இடத்துல பார்க்கலாம், இந்த ஈவெண்ட்டை பார்க்கலான்னு வரவங்களுக்கு சாமான் எஃப் ஃபோர் கார் ரேஸ் மட்டும் விழுந்தடிச்சு அப்படி நடத்துனீங்க. வழக்கு கோர்ட்டில் தொடுக்கும்போது பெரிய பட்டியலே கொடுத்தீங்க, பாருங்கள் இதற்கான ஏற்பாடுகள் பாருங்கள், மருத்துவமனை பாதிக்கப்படாது, ரயில்வே ஸ்டேஷன் பாதிக்கப்படாதுன்னு சொல்லி ஏற்பாடுகள் குறித்த பட்டியல்னு சொல்லி இருபது பக்கம் பத்திரி பட்டியலை கொடுத்தீங்க, கோர்ட்டில் சமர்ப்பிச்சிங்க. இப்போ உங்களால் எத்தனை ஆம்புலன்ஸ் நிற்க வச்சதுன்னு கூட கணக்கு கூட இல்லை. காலையில் ஒருத்தர் ஐம்பதுங்கிறாரு, இப்போ ஒருத்தர் நாற்பதுங்கிறாரு, நேற்றுக்கு ஒருத்தர் தொண்ணூறு பேர் மயங்கி விழுந்தாங்க, இன்றைக்கி காலையில் நூற்றி ரெண்டு பேருங்கிறாங்க. உங்களால் எத்தனை அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டதுங்கிற புள்ளி விவரமாச்சும் கொடுக்க முடியுமா உங்களால் அந்த இடத்துக்கு? மேடம், ஜெமினி பாலம்ங்கிறது எத்தனை கிலோமீட்டர் தள்ளி இருக்குது? அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி, ஆறு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. ஜெமினி பாலத்துலேருந்து மக்கள் நடந்து போகிறாங்க அந்த இடத்துக்கு, போக்குவரத்து நிறுத்தப்பட்டு.
மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாமே நடைமுறைப்படி கரெக்டாக தான் வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளாக இருக்கட்டும், கழிவறை வசதியாக இருக்கட்டும், குடிநீராக இருக்கட்டும், போதுமான அளவு எல்லாமே செஞ்சுருந்தோம். இதை வந்து பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், சேனல் டிஆர்பிக்காகவோ அரசியல்வாதிகள் அரசியலாகவோ வந்து பேச வேண்டாம். ஏன்னா இது சம்பந்தமாக தலைமைச் செயலாளர்கள் கூட பன்னிரெண்டு முறை வந்து நாங்கள் வந்து ஆலோசனை நடத்தியிருக்கோம், அதுக்கு பிறகுதான் எல்லாமே முறைப்படி தான் நடந்ததுன்னு சொல்கிறாரு.
யாருக்கெல்லாம் மனசாட்சி இல்லை, யாருக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையோ, ஒரு மன்னராட்சி நடந்துகிட்டு இருக்கிற இந்த மன்னராட்சிக்கு சாமரம் வீசுகிற பரம்பரை குத்திரைமைகள் இப்படி தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்களோட குறிக்கோள் ஸ்டாலின் குடும்பம் சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு போனாங்க மட்டும்தான், சாமானியர் கிடையாது. இது முதல் தடவை கிடையாது. போன வருஷம் இதே மாதிரி ஏஆர் ரஹ்மான் ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு, அதில் முதல்வரோட கான்வாயே மாட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து அவசர அவசரமாக எல்லாம் வேலையை பார்த்தாங்க. இந்த மாதிரி பொதுமக்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னா திமுகவோட கையாளாதத்தனம் வந்து வெளிப்படுத்துவது இது வந்து முதல் முறை கிடையாது. கடந்த ஒரு ஆண்டுலேயே இது ரெண்டாவது முறை. இத்தனை நபர்கள் வருவார்கள் கூடுவார்கள் தெரிஞ்சும் எந்த ஒரு சரியான முன்னேற்பாடு கட்டமைப்பு வசதி கொடுக்காம மக்களோட உயிரோட விளையாடி இன்றைக்கி அஞ்சு லட்சம் அஞ்சு பேர் உயிருக்கு வந்து அஞ்சு லட்சம் அறிவிச்சா போதுமா? ஏன் அவங்க எம்பிஸ் நடத்துகிற சாராய ஆலையில் விபத்து வந்தால் மட்டும் விஷச்சாராயத்துக்கு மட்டும் பத்து லட்ச ரூபா கொடுப்பீங்க இல்லை? ஒரு தொண்ணூற்றி ரெண்டாவது இந்திய விமானப்படையோடது ஒரு நாட்டுப்பற்று இருக்குது, நம்ம விமானப்படைக்கு ஆதரவு கொடுக்கலான்னு அந்த சாமானியர் மக்களோட உயிர் வந்து இவ்வளோ கேவலமாக இருக்குது. ஆனால் எல்லாமே சரியாக நடந்துச்சுன்னு வெக்கம் இல்லாமல் பேசுகிறீங்க. கொஞ்சமாச்சும் வெக்கம் இருந்துன்னா பதவி விலகிட்டு போக சொல்லுங்கள்.
அதாவது அடிப்படை வசதிகளாக இருக்கட்டும், முன்னேற்பாடுகள், போக்குவரத்தாக இருக்கட்டும், எந்த விதமான முன்னேற்பாடுகளும் இல்லாததான் இந்த உயிரிழப்புக்கு காரணம்னு எடுத்துக்கலாமா?
சுத்தமாக கட்டமைப்பு வசதியே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. குடிக்க தண்ணி கிடையாதுங்கிறது உண்மை. பெண்கள், குழந்தைகள் கழிப்பறை வசதி கிடையாதுங்கிறது உண்மை. அவசரத்துக்கு ஒரு மருத்துவ உதவி கேட்கணுன்னா பக்கத்தில் ஒரு கி அட்லீஸ்ட் ஒரு மருத்துவத்தோட ஒரு கியாஸ்காச்சும் ரெடி பண்ணி வச்சுக்கணும், அது கிடையாது. இது வந்து சும்மா வாய் வழி செய்தியே கேட்கல, அனுபவித்து சொல்கிறேன். கண்ணு முன்னாடி மரத்தை பார்த்துட்டு வந்ததுனால சொல்கிறேன். குழந்தைகள் மயங்கி விழுந்தது கண்ணுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். எந்த விதமான யாருக்குமே எந்த தகவலும் தெரில. அங்கே இருக்கிற போலீஸ்காரர் கூட தகவல் தெரில, யாரை எங்கே அனுப்பணும், எப்படி பண்ணணும். எதை கேட்டாலும் சார் நீங்கள் ஃபோனில் கூப்பிடுங்க சார், சார் இங்கே போய் பாருங்கள் சார், அங்கே போய் பாருங்க சார்னு சொல்லி மக்கள் தான் அலைக்கழிச்சாங்களே ஒழிய இந்த குடும்பம் ஏசி டென்ட்டை போட்டு ஜாலியாக உட்காந்து பார்த்துட்டு போனாங்க, அவ்வளோதான்.
அப்போ காவல்துறையினருக்கும் சரியான முறையில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கல, யாராவது வந்து கே உதவி கேட்டால் அதை செய்யணும்னு.
ஒரு கட்டமைப்பை உருவாக்கலைங்கிறது காவல்துறையிலேயே உண்மையை சொல்லட்டும்னா கண்ணீர் விட்டு கதறின காட்சியெலாம் பார்த்தேன் நேற்று நான். அவர் காலையில் சார் ஆறு மணிக்கு என்னை ஸ்டேஷனில் ரிப்போர்ட் பண்ண வச்சு நான் ஆறு மணிக்கு வந்து நிற்கிறேன் சார். மணி இப்போ வந்து ஒன்றரையாவது சார், நான் இந்த இடத்த விட்டு நகரல சார்ங்கிறார். ஒரு காவல்துறையை சேர்ந்தவர் கூட இயற்கை உபாதை கழிப்பதற்கு கூட அங்கே வழி இல்லாமல் நின்ன காட்சியெலாம் நான் பார்த்தேன். இது ஆண் காவலருக்கு இந்த நிலைமைனா பெண் காவலர் யோசிச்சு பாருங்கள். அங்கேயும் ஒரு பெண் காவலரை பார்த்தேன், அங்கேயும் பார்த்தேன். அவங்க வந்து சார் தயவு செஞ்சு சொல்லாதீங்க சார், காலைல ஆறு மணிக்கு ரிப்போர்ட்டிங் கூப்பிட்டாங்க சார், காலைல ஆறு மணிலேருந்து இங்கே தான் சார் நிற்கிறேன், எந்த தகவலும் எங்களுக்கே தெரில சார், ஒன்றும் சொல்ல சார், சும்மா போய் நில்லுன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க சார். இங்கே வந்து நிற்கிறேன் சார், தண்ணி கூட நான் இன்னும் குடிக்கல சார், கொண்டு வந்த தண்ணி முடிஞ்சது சார். இந்தளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ஆட்சியை நடத்த முடியும்னு ஒரு உலகத்தில் ஒரு உதாரணம் இருக்குன்னா இந்த மு க ஸ்டாலினால் மட்டும்தான் முடியும். ஒரு கையாலாகாத முதல்வர் வச்சதுக்கு நம்ம படுற அவஸ்தை மக்களோட உயிரோட விளையாடுறது மட்டும் இல்லை, அந்த துறையை சார்ந்தவர்களே தினம் தினம் செத்து செத்து பொழைக்கிறாங்க.
உங்களுடைய பதில்களுக்கு நன்றி சார்.
வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.